ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதி கெட்டவன்.
ம்
அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான்.
இல்லையா? ஸ்திரீயோடு பாவம் செய்கிறவன் மதி கெட்டவன், அவன் ஆத்துமாவை அவன் கெட்டுக்கிறானா இல்லையா? ஆண்டவரோட வசனம் சொல்லுது, அந்த பெண்ணோட பாவம் செய்கிறவன் அவன் ஆத்துமாவை கெட்டுக்கிறான், அவன் ஆத்துமாவை நஷ்டமாக்கிக்கிறான். கரெக்டா இல்லையா? அது வாலிபர்களுக்கும் பொருத்தம், பெண்களுக்கும் பொருத்தம் இல்லையா? அப்போ அவன் மதி கெட்டவன், அவன் தான் கெட்டவன், அவனுக்கு அறிவு இல்லை. அப்போ அப்படிப்பட்டவனுக்கு என்ன வருமா? அவனுக்கு அநேக கேடு வரும்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது இல்லையா? அவனுக்கு லட்சியம் உண்டாகும், வியாதி வரும். வருமா இல்லையா? வராதுன்னு நினைக்கக்கூடாது. இன்றைக்கு பாவம் செய்கிறவனுக்கெல்லாம் எய்ட்ஸ் வியாதி வருது. பாவம் செய்யும் போது, விபச்சாரம் செய்யும் போது என்னாவது, பல பெண்ணோட பாவம் செய்யும் போது இன்றைக்கு நம்ம இந்தியா தேசத்தில் பாருங்க, எத்தனை குழந்தைகள் எய்ட்ஸில் பாதிக்கப்படுது. புரியுதா? எய்ட்ஸில் இவன் பாவம் செஞ்சுட்டு செத்துறான், இவன் அந்த பெண்ணும் செத்துறான். அதில் பெருக்குது பாரு அந்த குழந்தைகள். இன்றைக்கு கூட எய்ட்ஸில் பொறுக்குது அந்த குழந்தைகள். நம்ம இந்தியாவில் தேசத்தில் இருக்குது.
வாதையையும் இலச்சையும் அடைவான். அவன் நிந்தை ஒழியாது.
ஆமாம் பாருங்க, வாதையும் லட்சியம் வருமா? அவன் நிந்தைய ஒழியாதான். அவனுடைய நிந்தைகள்னா என்ன? நிந்தைனா கஷ்டம், போராட்டம், பிரச்சனை, வியாதி இல்லையா? வியாதி இந்த வசனத்தில் அது குறிக்குது. வியாதி வரும். அப்போ லட்சியம் உண்டாக்கிக்கிறான். யார் உண்டாக்கிக்கிறான்? அந்த பாவங்களை செய்கிறவன், அந்த அக்கிரமங்களை செய்கிறவன், அந்த அநீதிகளை செய்கிறவன். அப்போது அதுக்கு தண்டனை உண்டு. ஒரு சிம்பிள் உங்களுக்கு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன், உண்மையாக நடந்தது. ஒரு பையன், ஒரு வாலிபன் பையன் என்ன பண்ணுவான்னா, அநேக பெண்ணோட பாவம் சேர்த்து பாவம் சேர்த்து அவன் ஒரு நாள் இருந்தா என்ன பண்ணுக்கிற, அவனுக்கு எய்ட்ஸ் வியாதி வந்துச்சு. ஒருத்தர் போய் ஜெபிச்சுக்கிறாரு. இது யாரால் நம்ம சாதோயா தான் ஜெபிச்சுக்கிறாரு. அப்போ பரிசுத்தாவியானவர் உணர்த்திக்கிறாரு, இவன் என்னென்ன பாவம் செஞ்சானோ அதுக்கு தான் இவனுக்கு தண்டனை வந்துச்சு. ஆமேன் இல்லையா? பாவம் செய்யும் போது தண்டனை வருது. பாவம் செய்யும் போது எய்ட்ஸ் காயெல்லாம் வருது. வருதா இல்லையா? வருது.